Tamil இல் முதல் பக்தி சேனல் SAI TV.
यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानम् अधर्मस्य।
ஓம் பிரம்மாதிப்யோ பிரம்ம வித்யா சம்பிரதாய கர்த்ருப்யோ வம்சர்ஷுப்யோ மகத்ப்யோ நமோ குருப்யः. சர்வோபப்ளவரஹித பிரஜான கண பிரத்யகர்த்தோ பிரம்மாஹமஸ்மி சோஹமஸ்மி பிரம்மாஹமஸ்மி. ஓம் பிரபன்ன பாரிஜாதாய தோத்ர வேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுகே நமஹ. ஓம் மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுரு வாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளாலும் யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சயேஸ்வரருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் லட்சுமி கட்டாட்சங்களும் கிட்டி வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்க வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இன்றைய உரையை தொடங்குகின்றேன். ஸ்ரீமத் பகவத்கீதா 13வது ஸ்லோகம் 2வது அத்தியாயத்தில் ஸ்ரீ பகவான் உவாச்ச தேகினோஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யவ்வனம் ஜரா ததா தேகாந்தர பிராப்திஹி தீரஸ்தத்ர ந முஹ்யதி. கடந்த ஸ்லோகத்தில் பகவான் கிருஷ்ணர் நம்முடைய வாழ்க்கை என்பது பிறப்பையும் இறப்பையும் மையமாக வைத்துத்தான் நகர்கிறது அப்படின்னு சொல்லி நமக்கு புரிய வைத்தார். பிறப்பினால் என்னை நான் பெறுவதும் இல்லை, இறப்பு என்னை இழக்க வைப்பதும் இல்லை அப்படிங்கிறதையும் புரிய வைத்தார். இது ஒரு பெரிய சமாச்சாரம். இந்த நான் என்கின்ற என்னை பற்றி எந்த நூலும் பேசுவதில்லை. சாஸ்திரங்கள் மட்டும்தான், அதுவும் பாரத நாட்டில் இருக்கக்கூடிய, அது தமிழாகட்டும் சமஸ்கிருதமாகட்டும் அல்லது எத்தனையோ மொழிகள் இருக்கின்றன, தெலுங்கு, கன்னடம், அதே போன்று வட இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை மொழிகளாகட்டும், அத்தனை மொழிகளிலுமே நம்முடைய வேத பாரம்பரியத்தினுடைய இந்த சமாச்சாரமானது உன்னை நீ அறியாமல் உன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்தால் அது குழப்பமாகத்தான் கடந்து செல்லும் அப்படிங்கிறத புரிய வைக்கிறோம்.
அப்ப என்னை பற்றி நான் தெரிஞ்சுக்கிடணுமா இல்லையா? நாம் ஒரு பள்ளிக்கூடத்துல போய் படிச்சா அந்த பள்ளிக்கூடத்துல நிறைய சப்ஜெக்ட் இருக்கு. என்னென்ன இருக்குன்னு கேட்டா நம்ம ஜுவாலஜி இருக்கு, பாட்டனி இருக்கு, அப்புறம் என்ன ஹிஸ்டரி இருக்கு, ஜியாகிரபி இருக்கு, அப்புறம் எத்தனையோ விஷயங்கள் இருக்கு, மேத்ஸ் இருக்கு. இத்தனை சமாச்சாரங்களும் சொல்லிக் கொடுக்கப்படுகின்றன. என்னை பற்றி அங்கு சொல்லிக் கொடுக்கப்படுகிறதான்னு கேட்டா நம்முடைய உடலை பற்றி சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. ஆனால் அந்த உடலில் இருக்கக்கூடிய நான் என்கின்ற ஒரு பொருள் இருக்கு இல்லையா, அதை பற்றி எந்த நூல்களுமே பேசுறதே இல்லை. அது ஏன்னு தெரியல. ஆனா அதுதானே முக்கியம். முதல்ல என்னை பற்றி நான் தெரிந்தால் தானே எனக்கு என்னுடைய வாழ்க்கையை எப்படி நகர்த்திட்டு போகணும்னு தெரியணும். என்னை பற்றி நான் சொல்றது பெற்றோர்களாலும் மற்றவர்களாலும் சமுதாயத்தினாலும் எனக்கு கிடைத்த அந்த ஒரு ஐடென்டிட்டியை பத்தி நான் சொல்றல. அந்த ஐடென்டிபிகேஷன் எதுக்குன்னு கேட்டா விவகாரத்துக்கு பயன்படும். என்னுடைய வாழ்க்கையை நான் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் அந்த சந்தோஷம் என்பது என்னை பற்றி நான் தெரிந்து கொள்வதில் தான் இருக்கு. இத்தனை நாளும் நம்ம என்ன நினைச்சோம்னு கேட்டா, பிறப்பினால் நான் வந்திருக்கின்றேன், இறப்பிற்கு பிறகு நான் இல்லாமல் போய்விடுவேன் அப்படின்னு சொன்ன உடனே அதுதான் வாழ்க்கையினுடைய ஆதாரம்னு புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இப்ப முதல் முறையாக பகவான் கிருஷ்ணரே சொல்றார், இல்லப்பா, இறப்பு உன்னை பிரிப்பது இல்லை, பிறப்பு உன்னை அடைய செய்வதும் இல்லை. அப்படின்னா என்னதான் சொல்ல வர்றீங்கப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சொல்றாரு, பிறக்கும் பொழுது உனக்கு என்ன அனுபவம் ஏற்படுகிறது, பிறப்பை நீ அனுபவிக்கின்றாயா அப்படின்னா ஆமா அப்கோர்ஸ் அப்படின்னு தோணும். இல்லை, பிறக்கும் பொழுது நம்முடைய பிறப்பை அவஸ்தையாக அனுபவிப்பவள் நம்முடைய தாய். இந்த சாஸ்திரத்துல இந்த தாய்க்கு உண்டான விசேஷம் வேற எங்கேயும் சொல்லப்படலை. சொல்லியிருக்கலாம், பட் ஆனா அந்த தாய்க்கு தான் முதல். அதனாலதான் ஒரு பாடம் படித்து தன்னுடைய வீட்டிற்கு செல்லக்கூடிய அந்த மாணவனை பார்த்து குருவே சொல்றார், மாத்ரு தேவோ பவ, பித்ரு தேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ, அதிதி தேவோ பவ. இதுதான் வாழ்க்கை. இதுதான் உன்னை பற்றி இந்த சரீரத்தை கொடுத்த தாய் தான் முதல்ல. எப்படி அப்புறம்தான் அறிவை கொடுத்த தகப்பன். சரீரம் அவ்வளவு முக்கியமானது. சுவரை வைத்துதானே சித்திரம். அந்த மாதிரி இந்த சரீரம் அப்படிங்கிறத ஆன்மீகம் அப்படிங்கிற பேர்ல இதை இழிவாகவும் நினைக்க கூடாது. அத்தனை பெருமை என்ன நினைக்கிறோம்னு கேட்டா, ஆன்மீகம் சொன்ன உடனே என்ன வரம் வேண்டும்னு கேட்டா பிறவா வரம் வேண்டும் அப்படின்னு கேட்கிறோம். இந்த பிறவா வரம் வேண்டும் என்பது இந்த உடலின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பினால் அல்ல.
அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம பெரியவங்கெல்லாம் வந்து நான் இனி பிறவா வர வேண்டும் அப்படின்னு கேட்கிறாங்க அப்படின்னா இந்த உடலின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பினால் அல்ல. அதனாலதான் இந்த நான் வந்து ஆன்மீகமா இருக்கின்ற பேர் வழின்னு சொல்லி இந்த உடலை வந்து உணவு கொடுக்காம பட்டினி போடுறதும், அதே போல இந்த உடலுக்கு வந்து அதற்குண்டான ஒரு உடற்பயிற்சி எல்லாம் பண்ணி அதை சீராக வைக்க வேண்டும் அப்படிங்கிறதும் இல்லாம போயிடுது. இந்த உடலை வந்து திட்டி திட்டி சித்தர்களும் வந்து இந்த உடல் என்பது காற்றடைத்த பையடா அப்படின்னு சொல்லி மலமும் என்னது பிழையும் நாரும் இந்த சரீரத்தை அப்படின்னு அவர்களுடைய லாங்குவேஜ். சித்தர்கள் என்பவர்கள் தன்னுடைய மனதை சரிப்படுத்துவதற்காக இப்படி எல்லாம் சொல்லி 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 தன்னுடைய மனசை வந்து சரிப்படுத்துறதுக்காக சொன்ன சமாச்சாரங்கள். ஆனால் அதே சித்தர்கள் ஊனுடம்பு ஆலயம் உள்ளம் பெரும் கோயில் அப்படின்னு சொல்லி அவர்களே தான் சொல்லியிருக்கின்றார்கள். அதனால இந்த சரீரம் என்பது ஒரு மகத்துவம் வாய்ந்த ஒரு சாதனம். இந்த சரீரத்தின் மூலமாகத்தான், அதுவும் சாஸ்திரத்துல வந்து இந்த மனித சரீரத்தின் மூலமாகத்தான் நீ அழியாத விஷயத்தை அடைய முடியும் அப்படின்னு சொல்லுகின்றது. அங்க மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த சரீரம் அப்படிங்கறத நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு சமாச்சாரமா சொல்லக்கூடாது. ஆனாலும் இந்த சரீரத்தை வந்து நான் வந்து இந்த சரீரத்தை பாதுகாக்கணும்னு சொல்லி லௌகிகமா இந்த சரீரத்தின் மேல பற்று வச்சுக்கிட்டு ஒரு சின்ன நரைமுடி வந்த உடனே உட்கார்ந்துக்கிட்டு பெரிய என்னமோ கப்பல் கவிழ்ந்த மாதிரி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சரீரம் என்பது நமக்கு தேவை. ஆனால் இந்த சரீரம் என்பது ஒரு படகு போன்றது. நாம் அடையக்கூடிய அந்த நிலையை வந்து கவனித்து அதை புரிந்து கொண்டாம் என்றால் இந்த சரீரத்திற்கு கொடுக்க வேண்டிய மதிப்பு நம்ம கொடுப்போம். அதைத்தான் வந்து கிருஷ்ணர் என்ன சொல்றாருனாக்கா, இந்த சரீரம் என்பது உன்னை பிரிக்க முடியாது, உன்னிடத்திலிருந்து உன்னை பிரிக்க முடியாது. அப்ப இந்த சரீரம் என்னதான் சார் பண்ணுகிறது அப்படின்னா அதை தான்ப்பா சொல்றேன் கேளுன்னு. என்னன்னு கேட்டா, உனக்கு பேர் வந்து தேகி. தேகின்னா என்ன தெரியுமா? இந்த சரீரத்தில் தேகத்தில் உள் உறைபவன் அர்த்தம். அப்படியா, ரொம்ப சந்தோஷம். ஆனா எனக்கு வேற ஏதோ பேர் இருக்க. உனக்கு பேர் கொடுக்கப்பட்டது வந்து உன்னுடைய தாய் தந்தையர்களினால் கொடுக்கப்பட்டது. அந்த பெயர் எதற்காகன்னு கேட்டா நல்லா யோசனை பண்ணி பாருங்க. அந்த பெயர் விவகாரத்திற்காக கொடுக்கப்பட்ட பெயர். எந்த விவகாரத்திற்காகன்னு கேட்டா, தன்னுடைய குழந்தைக்கு வந்து பெயர் வைக்கலன்னாக்கா அவர்கள் என்ன, ஒரு 4 குழந்தை இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், 1 2 3 தான் கூப்பிட முடியும். அதனால அழகான பெயர். பெயர் வைக்கும் போதும் சம்பிரதாயமாக சாஸ்திரமாக வைத்து இறைவனுடைய சாநித்தியம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப மிகவும் அழகாக வைத்து, தனக்காகவும் சரி உனக்குமே யாருக்கு பெயர் வைக்கப்படுகிறதோ அவருமே அவர் என்ன பண்ணுவார்னாக்கா அவருடைய நான் இன்னார், நான் என்னுடைய பெயர் என்ன அப்படின்னு விவகாரத்திற்கு ஹேத்துவாக, விவகாரத்திற்கு வசதியாக இருக்க வேண்டும். விவகாரம்னு சொன்னா, விவகாரம்னா இன்னொரு அர்த்தம் இருக்கு. என்னன்னு கேட்டா வில்லங்கம்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அது இல்லை, விவகாரம் அப்படிங்கிறது வாழ்க்கை நடைமுறைன்னு அர்த்தம். அதற்காகத்தான் வைக்கப்பட்டது. ஆனா உனக்கு வந்து இது நான் சொல்றது என்னன்னு கேட்டா, உடலுக்குள் உறைகின்ற உன்னை பற்றி நான் சொல்லுகின்றேன். உனக்கு அந்த நான் என்கின்ற சமாச்சாரத்தை தேகின்னு சொல்றது. தேகத்தை கொண்டவன் தேகி. இந்த தேகம்னாக்கா இது சமஸ்கிருத வார்த்தை. தேகம் அப்படிங்கிறது வந்து டஹ் அப்படிங்கிற ஒரு சொல்லிலிருந்து வந்தது. நம்முடைய பாரத நாட்டினுடைய ஒவ்வொரு மொழிக்குமே ஒரு சிறப்பு உண்டு. இந்த Tamil அப்படிங்கிறது வந்து எப்படி தொல்காப்பியம் என்பது தமிழினுடைய சூத்திரமாக இருக்கிறதோ அதே போல இந்த சமஸ்கிருதத்துக்கும் அதுக்குன்னு ஒரு சூத்திரங்கள்லாம் இருக்கு. அது வந்து இந்த இரண்டும் மொழிகளிலுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவ்வளவு சிறப்பு இருக்கு. நம்முடைய தாய்மொழி அப்படிங்கிற அந்த Tamil இருக்கு இல்லையா, அதற்குன்னு ஒரு அழகு இருக்கு. அதில் இருக்கிற சாஸ்திரங்கள் எல்லாம் கற்றுக்கணும். நான் மொழியை வளர்க்கணும், நம்ம வந்து மொழியை வளர்க்கணும். நம்முடைய மொழி மீது நமக்கு ஒரு பற்று இருந்ததுன்னாக்கா திருக்குறள் முதற்கொண்டு, திருவாச்சகம் முதற்கொண்டு, தேவாரம் முதற்கொண்டு, திருவாய்மொழி முதற்கொண்டு, அதே போன்ற 12 திருமுறைகள் முதற்கொண்டு, அதுவும் இல்லாம வந்து நம்ம இந்த வைஷ்ணவத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ சமாச்சாரங்கள்லாம் இருக்கு. அத்தனையும் வந்து படிக்கணும். நம்ம வந்து மகாகவி பாரதியாரை எப்படி படிக்கிறோமோ அதே மாதிரி அந்த சமாச்சாரங்கள் எல்லாம் படிச்சு பார்க்கும் பொழுது என்ன அழகு இருக்கு. அதுல வந்து சிவபெருமானை பற்றியும் பெருமாளை பற்றியும் எல்லா கடவுள்களை பற்றியும் அழகான முருகன், முருகன்னு சொன்னாலே அழகுன்னு பேர். நீங்க பழனி மலைக்கு போய் பாருங்க, அது அழகு. அவருடைய பாடல்கள் அத்தனையுமே அழகு. இதெல்லாம் வந்து பக்தி ரசமாக உருகி உருகி, ஏன்னா பக்திங்கிறது வந்து வெறும் உருகிறது கிடையாது, அது ஞானமும் சேர்ந்து இருக்கணும். வெறும் உருகிறது வந்து ஒரு எமோஷனலா மக்கள் பார்க்கும்போது மற்றவர்கள் வந்து ஒரு மூட நம்பிக்கையோடு இருக்கின்றார்களோ அப்படின்னு சொல்லி நினைக்க தோணுது. அப்படி இல்லை, பக்தி என்பது ஞானத்துடன், அதுதான் கடைசியில் நிலையாக இருக்க வேண்டும், இருக்கிறது அப்படிங்கிறது புரியிற வரைக்கும் கொஞ்சம் அப்படித்தான் இருக்கும். அதனால இந்த தேகத்தில் யார் இருக்கிறானோ அவனுக்கு பேர் தேகி. தேகம் என்றால் தஹ்னாக எரிதல் அர்த்தம், எரிதல் அல்லது எரித்தல் அர்த்தம். எரிக்கிறது, எதை எரிக்கிறதுன்னு கேட்டா நெருப்பு தான் எரிக்கும்.
இல்லையா? அப்ப இந்த சரீரத்திற்கு வந்து எரிப்பதுன்னு பேர். என்னன்னு கேட்டா எதை போட்டாலும் எரிக்கும் அது. நீங்க ஒரு சின்ன வேர்க்கடலை எடுத்து உள்ள போட்டு பாருங்க, உங்களை பர்மிஷன்லாம் கேட்காது. அது பாட்டுக்கு செரிமானம் என்கின்ற அந்த எரிக்கும் அந்த சமாச்சாரத்தை ஆரம்பிச்சிடும். அதே போல எரிப்பது எரிவதுன்னு பொருள். எரிவதுன்னாக்கா அது தன்னைத்தானே எரிச்சுக்கவும் செய்யும். ஆக மொத்தத்துல எரிவது எரிப்பது தேகம். எவ்வளவு அழகான வார்த்தை. அப்ப இந்த தேகத்தை பார்த்தா நம்ம என்ன நினைச்சோம்? சாஸ்வதமாக இருக்கிறது அப்படின்னு தான் நினைக்கிறோம். இல்லை, இந்த தேகம் வந்து இது ஒரு பெரிய ஃபேக்டரி. இந்த ஃபேக்டரி வந்து செரிமானம் எங்க சார் நடக்கிறதுன்னா வயிற்றுக்குள்ள மட்டும்தான் நடக்கிறதுன்னு சொல்றது இல்லை. செரிமானம் என்பது ஒவ்வொரு செல்களிலுமே நடக்கின்றது. ஒவ்வொரு செல்லுமே தனக்கேற்ற உணவை வாங்கி அதை செரித்து அந்த கழிவை நீக்குகிறது. அந்த கழிவு நீங்காத பொழுதுதான் நமக்கு வியாதி தோன்றுகிறது. இந்த கழிவு ரொம்ப சிம்பிள். இந்த உடலை எப்படி புரிஞ்சுக்கணும்னு கேட்டா ஒரு செல்லா புரிஞ்சுக்கிட்டா போதும். இதை வந்து பல பேர் இப்ப சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப மிகவும் அழகாக சில பேர்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் அந்த அவர்கள் சொல்றதெல்லாம் உலகம் ஃபுல்லும் போய் சேரணும் அப்படிங்கிறது நம்முடைய பிரார்த்தனை. ஏன்னா நம் சித்தர்களினுடைய, யோகிகளினுடைய, ஞானிகளினுடைய அவர்களுடைய இந்த சரீரத்தை பற்றின புரிந்து கொள்ளுதல், அண்டர்ஸ்டாண்டிங் வந்து மிகவும் ஆழமானது, நுட்பமானது. நம்ம ஆயுர்வேதத்துல சொல்லி இருக்கிறது. அப்புறம் நம்முடைய பாரம்பரியமான பல வைத்தியம், சித்தா அப்படிங்கிறதும் பாரம்பரியமான இதுதான், வைத்தியம்தான். பாட்டி வைத்தியம் அப்படின்னு ஒரு பெரிய ஃபேமஸ். சின்ன சின்ன நம்முடைய வெந்தயம், சீரகம் இவைகளை வைத்து அந்த வைத்தியம் போகும். அப்ப இந்த சரீரத்தை அந்த சரீரத்திற்குண்டான இயல்போடையே நம்ம புரிந்து கொண்டோம் என்றால்தான் இதை வைத்து நாம் வாழ முடியும் இல்லையா? அதனால இந்த முதல் பெயரே என்னன்னு கேட்டா எரிவது, எரிப்பது. அப்ப இந்த சரீரத்தை பத்தி நம்ம இனிமேல் இப்படிதான் புரிஞ்சுக்கிடணும். எப்போ நம்ம வந்து இது எப்படி நெருப்பு மாதிரின்னு புரிந்து கொள்ளும் பொழுது இது அக்னியை போன்றது அப்படின்னு புரிந்து கொள்ளும் போது அதனோட நம்ம எப்படி இருக்கணும்னு புரிஞ்சுக்கணும். எதை போட்டாலும் எரிக்கும், அது இல்லாம தண்ணியே எரிப்பது. அப்படிப்பட்ட அந்த எரிகின்ற எரிக்கின்ற தேகத்தை கொண்டவன் தேகி. இந்த தேகியாகிய உனக்கு, நம்மகிட்ட தேகம் இருக்கா இல்லையா? இருக்கு சார். ஆமா ஆமா, அதுல வந்து சந்தேகமா கிடையாது, யாருக்குமே சந்தேகம் கிடையாது. நீங்க இருக்கீங்களா சார் இல்லையா சார்னு கேட்டா, ஐயோ நான் இருக்கேன், நான் இங்கே இல்லாம போயிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதுல மட்டும் ரொம்ப கான்பிடண்டா இருப்போம். தூக்கத்துல எங்க சார் இருக்கீங்க அப்படின்னாக்கா, ஆமா இல்லை தூக்கத்துல நான் இல்லை. அப்ப நீங்க இல்லையா அப்படின்னா, நான் தூக்கத்தெல்லாம் இல்லாமல்லாம் போக மாட்டேன், நான் இருக்கேன் சார் அப்படின்னு எப்பவுமே சொல்லுவோம் இல்லையா? அதுதான் தேகி.
இந்த தேகியும் இந்த தேகத்தையும் ஒப்பிட்டு பார்க்கிறார். இவர் வந்து இரண்டா பிரிச்சிடுறார். எப்படி இரண்டா பிரிக்கிறாரு அப்படின்னு கேட்டா, அதை வந்து அது அதனுடைய மாற்றங்களை கொண்டு இப்போ வந்து இந்த தேகத்திற்கு 6 விதமான மாற்றங்கள் இருக்கின்றன அப்படின்னு பகவான் கிருஷ்ணர் சொல்றார். ஓ, 6 விதமான மாற்றங்களா, என்ன அப்படின்னு கேட்டா, இந்த தேகம் என்பது சூக்ஷ்மமாக முதலில் இருக்கிறது. இந்த தேகம் இருக்கிறது, இதுல சந்தேகமே இல்லையே அப்படின்னு கேட்டா, இல்ல சார், இதுல சந்தேகம் இருக்கு. இந்த தேகம் எப்பொழுது இருந்து இருக்கிறது அப்படின்னு நீ சொல்ற அப்படின்னு கேட்டா, பிறந்ததுல இருந்து சார். இல்ல, தாயினுடைய கருவில் உண்டானது முதற்கொண்டு அப்படின்னு தானே நம்ம நினைக்கிறோம். கிருஷ்ணர் சொல்றது இல்லை, அதற்கு முன்புமே இருந்தது. ஓ, அப்ப இந்த தேகத்தினுடைய முதல் குவாலிட்டி என்னன்னு கேட்டா, இது இருக்கிறது. ஆமா, இது இருக்கிறது, இருந்தது. நமக்கு பிறந்ததுக்கு பிறகுதானே நமக்கு தெரியறதுன்னா, தாயின் வயிற்றில் இருந்தது. அதற்கு முன்பு எண்ணங்களின் வடிவாக பெற்றோர்களுடைய மனதில் இருந்தது. ஓ, இதெல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கிறது அப்படின்னு கேட்டா, அது வேண்டியதில்லை, தாயினுடைய வயிற்றில் இருக்கிறது. ஓகே, சரி. அதன் பிறகு அது வரைக்கும் புரிஞ்சுப்போம், அதுவே போதும். அதற்கு பிறகு பிறக்கிறது. அது தாயின் வயிற்றிலேயே இருக்கவும் முடியாது. அது தாய் விரும்பினாலும் முடியாது, சிசு விரும்பினாலும் முடியாது, அது பிறக்கத்தான் செய்யணும். இது இரண்டாவது வளர்ச்சி. அப்போ முதல் என்னன்னு கேட்டா இருக்கிறது, அப்புறம் பிறக்கிறது. அந்த பிறக்கிறதும் கூட உயிர்கள் அத்தனையும் சேர்த்தா நான்கே நான்கு வழியில தான் பிறக்கிறதுன்னு சொல்றாங்க. அது எப்படின்னு ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. கர்ப்பஜம், அதாவது வந்து ஜராயுஜம்னு சொல்றது, அண்டஜம், ஸ்வேதஜம், உத்பீஜம், இந்த 4 விதத்தில் தான் உயிர்கள் பிறக்கின்றன. கர்ப்பப்பையில் சிசுவாக இருந்து பிறக்கின்றது, பிறகு முட்டையில் கருவாக இருந்து பிறக்கிறது, பிறகு விதையில் கருவாக இருந்து வளர்கிறது பிறக்கிறது, பிறகு இந்த புழுக்கம்னு சொல்லுவாங்க, இந்த குப்பையெல்லாம் ஒரு இடத்துல போட்டு அமுக்கி வைத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுல இருந்து அந்த புழுக்கத்திலிருந்தே வந்துடும், கர்ப்பமே தேவையில்லை. இந்த பல்வேறு இந்த மண் புழுக்கள்லாம் எங்கிருந்து வருகிறதுன்னு கேட்டா, சின்ன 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 இன்செக்ட்ஸ், இந்த நமக்கு இந்த ஈசல் போன்ற இந்த சிறு கிருமிகள் உயிர்கள் எல்லாம் வந்து இந்த புழுக்கத்திலிருந்து வருபவைகள். அப்போ ஒட்டுமொத்த அண்ட சராச்சரத்தில் இருக்கக்கூடிய, அதாவது பூமியில் இருக்கக்கூடிய உயிர்கள் ஆகட்டும், எங்கிருந்தாலும் இந்த 4 விதமாக பிறக்கின்றன. அப்போ கர்ப்பப்பையில் இருப்பு, பிறகு பிறத்தல், பிறந்து அப்படியே இருக்கிறது இல்லை, வளர்கிறது, கிடு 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 கிடுன்னு வளர்றது. இந்த வளர்ச்சியை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குழந்தைங்க நம்ம பிறந்து அவர்கள் பிறந்து அவர்களுடைய வளர்ச்சியை பார்த்தா நமக்கு அதிசயமா இருக்கும். அப்போ அவர்கள் வளர்கிறார்கள்னாக்கா நமக்கு வயதாகிறதுன்னு தான் அர்த்தம். அதை மட்டும் மனசு ஏற்றுக்கிறாரு. எனக்கு வந்து சின்ன வயசுல வந்து வளரணும்னு ஆசை, எல்லாருக்கும் வளரணும்னு ஆசை. இந்த சின்ன அந்த பசங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, சிறுவர்கள் எல்லாம் போய் மீசையை போட்டு வரைஞ்சிப்பான். எதுக்குன்னு கேட்டா தான் ஒரு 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 வாலிபனாக மாற வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசை. அப்புறம் வந்து ஒரு நடுத்தர வயதுக்கு அப்புறம் வந்து அப்ப வந்து வளரணும், பெரியவன் ஆகணும் ஆகணும் ஆகணும்னு ஆசை. ஒரு கட்டத்துக்கு மேல வந்து வளரக்கூடாது. அதாவது சில பேர்லாம் 40 வயசு வரைக்கும் வயசு சொல்லிக்கிட்டே வருவாங்க. வயசை வேணா கூட்டி கூட்டி சொல்ல முடியும், சொல்லுவாங்க நான் பெரியவன் காமிச்சுக்கிறதுக்காக எனக்கு வந்து இந்த வயசுல 2 வயசு கூட்டி சொல்லுவாங்க. ஆனா 40 வயசுக்கு மேல பாருங்க குறைச்சு குறைச்சு சொல்ல ஆரம்பிப்பாங்க. எனக்கு I am still young, I am still young, நான் இன்னும் கொஞ்சம் யங்காவே இருக்கிறேன் அப்படிங்கிறது. அப்போ பிறந்தது இந்த சரீரம் பிறந்தபடி இருக்கிறதுல வளருகிறது. ஆனா வளர்ச்சியும் ஒரு கட்டத்துக்கு மேல என்ன ஆயிடும்னா நின்றுடும். 21 வயதுன்னு சொல்லுகிறார்கள், சில பேர் 26 வயதுன்னு சொல்லுகிறார்கள். எவ்வளவோ அந்த உயரத்தையும் பருமனையும் அடைந்த பிறகு அது வளர்ச்சிங்கிறது நின்று அப்புறம் வேற விதமான மாற்றம் வரும். அது என்னன்னு கேட்டா அதே அந்த ஹைட்டு அந்த இதுலயே மாற்றம் வருகிறது. தோலில் சுருக்கம் ஏற்படுவது, பிறகு அந்த ரோமங்கள்லாம் மாறுவது, இந்த மாற்றங்களும் மாற்ற முடியாது. அப்புறம் மாறுவதோடு இல்லாம ஒரு கட்டத்துக்கு மேல தேய ஆரம்பிக்கிறது. சொல்றோம் இல்லையா, இந்த ஒரு 50 வயசுக்கு மேல மூட்டுகள்லாம் நம்ம இருக்கிறோம் அப்படின்னு காண்பிக்கும். அப்ப மூட்டு தேய்மானம், அப்புறம் வந்து அந்த பல்லு போறதுல இருந்து, காது கேட்காம போறதுல இருந்து, மூட்டுகள் தேயறதுல இருந்து, இந்த டைஜஷன் செரிமான சக்திகள் முதற்கொண்டு எல்லாம் தேய ஆரம்பிக்கும். கடைசியில என்ன ஆகும்னு கேட்டா அழிவு. இந்த அழிவும் கூட அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா அது வந்து பார்வையிலிருந்து மறைந்து விடும். இதைத்தான் வந்து அஸ்தி ஜாயத்தே வர்த்ததே விபரிணமத்தே அபக்ஷியத்தே வினஷ்யதி அப்படின்னு சொல்லி ஆரம்ப நூல்களாகிய தத்துவ போதம் முதலிய நூல்கள்லாம் சொல்லுகின்றன. இந்த 6 விதமான மாற்றங்களையும் கொண்டது இந்த தேகம், ஆனால் தேகி அல்ல. அடாடா, ஓ, இது யோசிக்க வேண்டிய சமாச்சாரம் தான். என்ன, இந்த 6 மாற்றங்களையும் உன்னால பார்க்க முடியுதா இல்லையா? ஆமா. ஆனா நமக்கு இந்த தன்னுணர்வு என்பது தாயினுடைய கர்ப்பப்பையில் இருந்ததை வந்து அனுபவிக்கல நம்ம. அது எனக்கு தெரியாதுங்களே அப்படின்னு கேட்டா இல்லை, தாயினுடைய கர்ப்பப்பையில பாதுகாப்பா இருந்தவன் தான் பிறந்த பிறகு பாதுகாப்பு இன்மை அப்படிங்கிற ஒரு அனுபவமா நீ அனுபவிக்கிற. ஓ, அப்போ அதனுடைய பாதுகாப்பு இன்மையை பயமாக அனுபவிக்கிறது வந்து அதை அனுபவிக்கிறதுக்கு சமம்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. உனக்கு ஏன்பா பயம் வருகிறதுன்னு கேட்டா அங்க பாதுகாப்பு இருந்தது. உனக்கு ஏன்பா பயம் இப்பொழுது வருகிறது பிறந்த பிறகுன்னு கேட்டா, பிறக்கிறதுக்கு முன்ன பாதுகாப்பாக இருந்த அது வந்து இப்ப பாதுகாப்பு இன்மையாக அனுபவிக்கப்படுகிறது. அப்ப நம்மளால அனுபவிக்கப்பட்டதா இல்லையா? ஆமா.
அதனாலதான் தூங்கும் போது நம்ம அனுபவிக்கிறது இல்லை, தூங்கி விழுத்த பிறகு அந்த ஃப்ரெஷ்னஸ் அனுபவிக்கிறோம் இல்லையா? ஆமா. அப்ப இந்த புரிந்து கொள்வது என்னன்னு கேட்டா, இதுல எந்த ஸ்டெப்பையும் நம்ம வந்து வேண்டான்னு மறுக்க முடியாது. கர்ப்பப்பையில இருந்தா பிறந்துதான் தீரணும், பிறந்தா வளர்ந்து தான் தீரணும், வளர்ந்தா மாற்றத்தை கொண்டு வந்துதான் தீரும். மாற்றம் இருந்தா அங்க தேய்வு கண்டிப்பாக நிச்சயம், தேய்வு இருந்தா அழிவு என்கின்ற தோன்றா நிலைமைக்கு போறது நிச்சயம். இது வந்து மாறி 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 வந்து கொண்டே இருக்கும். அப்போ இந்த மாற்றங்களை கொண்டது இந்த சரீரம். மாற்றங்களை உணர்பவன் மாற்றங்களோட இருக்கணுமா இல்ல மாற்றங்களை தாண்டி இருக்கணுமான்னு கேட்கிறார். அப்போ இதுவரைக்கும் நான் என்ன நினைச்சேன்னு கேட்டா, என் சரீரத்தோட நான் பிறந்தேன், சரீரத்தோட வளர்கின்றேன், சரீரத்தோட மாறுகின்றேன், சரீரத்தோட தேய்கின்றேன், சரீரத்தோட அழிகின்றேன்னு தானே நம்ம இதுவரைக்கும் புரிஞ்சுட்டு இருந்தோம். அது இல்லையப்பா. இந்த தேகத்தில் நடக்கக்கூடிய அத்தனை மாற்றங்களையும் உன்னால் காண முடிகிறதுன்னா நீ மாறாம இருந்தாதானே முடியும். அப்ப நீ மாறாதவன் அப்படிங்கிறத ஒத்துக்கிடுறியா? பிறப்பிற்கும் இறப்பிற்கும் நடுவிலேயே மொத்தம் 6 விதமான மாற்றங்கள் இருக்கு, 6 விதமான விகாரங்கள் இருக்கு. விகாரம்னா மாறுதல்னு அர்த்தம். விகாரி நாம சம்வத்சரம் அப்படிங்கிறது தான் இருக்கும். அப்ப விகாரம் அப்படின்னா நம்ம Tamil ல இன்னொரு அர்த்தம் இருக்கு. என்ன இருக்குன்னு கேட்டா, விகாரம் அப்படின்னாக்கா விகாரமா, அதாவது ஒரு மாதிரி பயங்கரமா, மனசுக்கு வந்து இனிமையாக இல்லாத கட்டோரமா இருக்கிற மாதிரி, ஒரு மாதிரி பயங்கரமாக இருக்கிற மாதிரி அர்த்தம். அப்படி இல்லை, விகாரி அப்படின்னா மாற்றங்கள் அதிகமாக கொண்ட வருடம் அது. அது சமஸ்கிருதம், அதோட கொஞ்சம் சமஸ்கிருதம் தேவைன்னு அர்த்தம். நம்ம வந்து எந்த மொழியும் கூட்டியோ குறைச்சோ சொல்ல வேண்டும். அத்தனை மொழிகளுமே சிறப்பு வாய்ந்தவைகள், அற்புதம் அதெல்லாம். அப்போ 6 விதமான, அதுதான் ஷட் விகாரம் அப்படிங்கிறது. இந்த 6 விதமான விகாரங்களை மாற்றங்களை கொண்டது இந்த சரீரம். அதைத்தான் சரீரம்னு சொல்றோம், அதைத்தான் ஸ்தூல சரீரம்னு சொல்றோம். அந்த மாற்றங்கள் உனக்கு இல்லை, ஏனென்றால் நீ தனியாக இருந்து அதை பார்க்க முடிகிறது அப்படின்னு சொன்ன உடனே எங்கேயோ நமக்கு பொறி தட்டுகிறது. ஆமாம், உண்மைதானே அப்படின்னு சொல்லி, என்ன உண்மை அப்படிங்கிறது புரிய வைக்கும் போது, ஈஸியாக புரிய வைக்கும் பொழுது நமக்கு புரியாம போக, அதுதான் சாஸ்திரம். இப்ப இதுவரைக்கும் நம்முடைய சரீரத்தை இந்த நோக்கத்துல பார்த்திருக்கோமா? நமக்கு வந்து மாற்றம் வந்து வர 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 மனசு ஏற்றுக்கொள்ளுகிறதா அப்படின்னு கேட்டா இல்லை. அது எப்படியாப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, வயோதிகத்தை மட்டும் ஏற்றுக்கொள்வதே இல்லை, இல்லையா? அதனாலதான் இந்த சரீரத்தை புரிந்து கொள்ளுகின்ற விதத்தில் புரிந்து கொள். இந்த மாற்றம் மாற்ற முடியாதது.
அப்ப இந்த ஸ்தூல சரீரத்தில் இருக்கக்கூடிய மாற்றமானது மாற்ற முடியாதது. ஆனால் அந்த மாற்றம் உனக்கு இல்லைன்னு சொன்ன உடனே இப்ப ரெண்டா பிரிஞ்சிருச்சு. அப்போ எனக்குள்ளேயே மாறாமல் இருக்கக்கூடிய பொருள் ஒண்ணு இருக்கு, மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு பொருள்னு இருக்கு. மாறிக்கொண்டே இருப்பது என்னுடைய சரீரம், மாறாமல் இருப்பது நான். அதுதான் நான் நித்தியம், அதே போன்று மாற்றங்களை கொள்ளாதவன், மாற்றங்கள் அற்றவன், அவிகாரி. நான் நித்திய பரம்பொருள், அதே போல அவிகாரியானவன் அப்படின்னு சொல்லி புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி தொடர்கிறார். இவர்கள் இப்படி ஏன் சொல்லுகிறார்கள் அப்படின்னு நம்ம கவனிக்கும் பொழுது, ஏன் சாஸ்திரங்கள் எல்லாமே இதுதான் உண்மை. அப்ப சரீரத்தை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத அதற்கேற்ற முறையில் நாம் புரிந்து கொண்டு, பிறகு என்னை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத பத்தி நாம பிறகு யோசிக்கலாம். பிறகு அடுத்த ஸ்லோகத்தில் அதை படித்து விடுவோம். அடுத்த வகுப்பில் அதற்குண்டான அர்த்தத்தை விரிவாக பார்ப்போம். மாத்ரா ஸ்பர்ஷாஸ்து கௌந்தேய சீதோஷ்ண சுக துக்கதாஹ ஆகமாபாயினோ நித்யாஹ தாம் ஸ்திதிக்ஷஸ்வ பாரத. அப்போ இது இந்த மாற்றம் மாற முடியாதுன்னு சொல்லி தெரிந்த பிறகு வருத்தங்கள் போயிடுமா? போகாது. ஏன் போகாது? வயதாக ஆக வயதாகிறதுன்னு சொன்னாலே பயமும் வருகிறதா இல்லையா? வருத்தம் இல்லைனாலும் பயம் வரும். கடைசி காலத்துல ஒரு தம்பதிகள் நீ முன்னாடி போறியா நான் முன்னாடி போறியான்னு போட்டி. உனக்கு முன்னாடி நான் போயிடணும்னா நம்ம சொல்ல, நீ இருக்கும்பொழுது நான் போயிடணும்னு அவர் சொல்றார். எப்படி? ஏன்னா இறைப்பை பற்றிய ஒரு கவலை. சில பேருக்கு மரணத்தை பத்தி கவலையே இல்லை சுவாமிஜி, வாழ்றதுதான் கவலை. அதுவும் இந்த சரீரத்தை வச்சுக்கிட்டு இந்த உலகத்துல இருக்கிறது தான் பெரிய சமாச்சாரம். ஏன்னு கேட்டா பிச்சு பிச்சு பிச்சுன்னு ஏதாவது வந்துகிட்டே இருக்கு. தலைவலி போனா வயிற்று வலி, வயிற்று வலி போனா மூட்டு வலி, மூட்டு வலி போனா கண் வலி, இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு வந்துகிட்டே இருக்கு. இந்த சரீரத்தோட எப்படிதான் விவகாரம் பண்றது அப்படின்னா இரண்டு விதமான வாழ்க்கை. முதல்ல நமக்கும் இந்த சரீரத்திற்கும் இருக்கிற தொடர்பு புரிந்து கொள்ளுதல் கரெக்டா இருக்கணும். பிறகு இந்த சரீரத்தோட இருக்கக்கூடிய சொந்த பந்தங்களோடு, இந்த சமுதாயத்தோடு, இந்த உலகத்தோடு எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயம் இரண்டாவது. இந்த இரண்டையுமே அடுத்த ஸ்லோகத்தை அவர் சொல்லுகின்றார். அதை நாம் அடுத்த தொகுப்பில் பார்ப்போம். ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமோ நமஹ. ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம்.
Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.